ஃப்ரிட்ஜில் எப்பொழுதும் தண்ணீர் கசிந்து கொண்டே இருக்கிறதா? சாதாரணமா விட்டுடாதீங்க. சின்ன கசிவு பெரிய விளைவுல விட்டுடும். பொதுவாக குளிர்சாதன பெட்டியில் தண்ணீர் கசிந்தால் அது பெண்களுக்கு பல வேலைகளை வைத்துவிடும். நீங்கள் சமையலறையில் தான் குளிர்சாதன பெட்டியை வைத்திருப்பீர்கள். அப்பொழுது தண்ணீர் கசிந்து சமையலறை முழுவதும் வந்துவிடும். இதனால் அதை துடைத்து கொண்டே இருக்க வேண்டும். பெண்களுக்கு இது எரிச்சல் ஊட்டும் வேலையாக இருக்கும். மேலும் தண்ணீர் கசிந்து கொண்டே இருந்தால் உள்ளே உள்ள காய்கறிகளும் சீக்கிரம் கெட்டு போய்விடும். தண்ணீர் கசிவுகளை வெளியேற்றுவதற்கு என ஃப்ரிட்ஜின் பின்புறம் வடிகால் சிறிய பெட்டி போல் வைத்திருப்பார்கள். அதில் தண்ணீர் செல்லாமல் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே தங்குவதால் தான் இந்த நிலைமை. இப்படி தண்ணீர் கசிவதால் மழை நேரங்களில் மின்சாரம் பாய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஃப்ரிட்ஜை தெரியாமல் தொட்டு விடுவீர்கள். அப்பொழுது மின்சாரம் தாக்கிவிடும். இதையெல்லாம் உடனடியாக சரி செய்து விடுங்கள். குளிர்சாதன பெட்டியில் ஓவர்லோட் செய்வதை தவிர்க்கவும். இது காற்று சுழற்சியை தடுக்கும் மற்றும் ஒடுக்கத்தை ஏற்படுத்தும். குளிர்சாதன பெட்டியில் நீர் கசிவை ஏற்படுத்தும் அதிகப்படியான ஈரப்பதத்தை தடுக்க சீல் செய்யப்பட்ட கொள்கலன்களில் உணவை சேமிக்கவும். குளிர்சாதன பெட்டியில் வடிகால் குழாய் செல்லும் இடங்களில் குப்பைகள் அல்லது அழுக்குகள் தேங்கி இருந்தால் இதுபோல் அடைப்பு ஏற்படுமாம். குளிர்சாதன பெட்டியின் கதவு கேஸ்கெட் குளிர்ச்சியான மற்றும் சூடான காற்றை உள்ளே வைத்திருக்கும். காலப்போக்கில் இந்த கேஸ்கெட் தேய்ந்து அல்லது சேதமடைந்து குளிர்சாதன பெட்டிக்குள் ஒடுக்கத்திற்கு வழிவகுக்கும். இறுதியில் ஒரு குளிர்சாதன பெட்டியில் தண்ணீர் கசிந்துவிடும். உங்கள் குளிர்சாதன பெட்டியில் நீர் விநியோகம் அல்லது ஐஸ் மேக்கர் இருந்தால் தடுக்கப்பட்ட அல்லது உறைந்த நீர் விநியோக பாதையானது அடைக்கப்பட்டு குளிர்சாதன பெட்டியில் சொட்டு சொட்டாக வடியும். இது நீர் தேக்கத்திற்கு வழிவகுக்கும். இது இறுதியில் கசிவுகளுக்கு வழிவகுக்கும். இதற்கு முதலில் நீங்கள் குளிர்சாதன பெட்டியில் பால் பாக்கெட் வைப்பதற்கு என ஒரு இடம் இருக்கும். அங்கு தண்ணீர் தேங்கியிருந்தால் அதில் அடைப்பு இருக்கிறது என்று அர்த்தம். அதில் சிறு ஓட்டையாக இருக்கும். அந்த ஓட்டையில் அடைப்பு இருந்தால் அதை சரி செய்யவும். அப்படி இல்லை என்றால் குளிர்சாதன பெட்டியில் வடிகால் நீருக்கென பின்னால் ஒரு சேகரிப்பு டப்பா வைத்திருப்பார்கள். அந்த டப்பாவை கழட்டிவிட்டு தண்ணீர் வரும் குழாய் வழியாக ஒரு சிறிய கம்பியை விட்டு எடுக்கவும். அப்பொழுது அடைப்பு எல்லாம் வெளியேறிவிடும். மேலும் அழுக்கு இருந்தாலும் வந்துவிடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.